இவர் பேர் ஹரி. தென்னிந்தியாவிலேயே மூளை சம்பந்தமான மிகப்பெரிய டாக்டர் இவர். எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அங்கே ஊழல், லஞ்சம் எந்த குறையாவது இவருக்கு தெரிஞ்சு போயிட்டா உடனே நிர்வாகத்துக்கிட்ட சண்டை போடுவார், இல்லைன்னா வேலையை விட்டு வெளியே போயிடுவார். இதனால் இவர் வறுமைக்கு தள்ளப்பட்டார். இப்போ இருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியாமல் ஒரு எளிமையான வீட்டை பார்த்து வாடகைக்கு போயிட்டார். தற்சமயம் மதுரையில் ஒரு பெரிய மருத்துவமனையில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கே இருக்கிற நிர்வாகத்தில் என்ன குறையாச்சோன்னு தெரியல, இவரை அடித்து மண்டையெல்லாம் உடைச்சி கைகாலை உடைச்சி தூக்கி போட்டாங்க. ஒரு மாதம் பெட்டில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகிறாரு. இவருடைய குணம் இவருடைய மனைவிக்கு பிடிக்காது.
என்னம்மா பண்ண சொல்ற? இந்த மனுஷன் நம்ம சொல்ற பேச்ச கேட்டாதானே? வேலையை விட்டு வந்துட்டாரு. பெரிய வீட்டுக்கும் வாடகை கொடுக்க முடியல. இது சின்ன வீடு, இதாவது நிலைக்குமா என்னன்னு தெரியல.
விடுங்கம்மா, அப்பா நல்லது தாம்மா சொல்கிறாரு, நல்லது தாம்மா செய்கிறாரு. இருந்தாலும் அப்பாவுக்கு ஆபத்து தாம்மா வருது.
இந்த மனுஷன் எனக்கு தாலி கட்டின நாள்லேருந்து இதே பிரச்சனை தாம்மா.
இதையே திரும்ப திரும்ப பேசாதீங்கம்மா. எனக்கு இப்போ எக்ஸாம் டைமாக இருக்குது, அதனால இந்தியாவுக்கு வர முடியாது. நீங்கள் தாம்மா அப்பாவை பத்திரமா பார்த்துக்கணும்.
உங்க அப்பா இப்படியே பண்ணிட்டு இருந்தாரு, உங்க அப்பாவையும் பார்க்க முடியாது, என்னையும் பார்க்க முடியாது.
அப்படிலாம் பேசாதீங்கம்மா. ஒரு மாசமா அப்பாவை பெட்டில் பார்த்துருந்தீங்கல்ல, அது மாதிரி பார்த்துக்குங்கம்மா.
அக்கா, அக்கா, அக்கா.
அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேம்மா, நான் கூப்பிடுறேன்.
பார்த்து சார், பார்த்து பார்த்து சார், சார் சார் பார்த்து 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 வாங்க சார், பார்த்து பார்த்து சார், பார்த்து சார், மெல்லமாக மெல்லமாக பார்த்து வாங்க சார், பார்த்து வாங்க சார், மெல்லமாக பார்த்து வாங்க சார், பார்த்து வாங்க சார், மெல்லமாக மெல்லமாக சார்,
பார்த்து பார்த்து மெதுவா வாங்க,
மெல்லமாக சார், பார்த்து பார்த்து சார்.
பொறுமையா வாங்க.
தூக்கிட்டுமா சார் நான்? சரி சார், சரி சார்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எனக்கு கை காலை தான் உடைச்சானுங்க, தலை தான் உடைச்சானுங்க, என் நம்பிக்கை உடைக்கல. விட்டுருங்கப்பா, நான் நடந்தே போய்க்கிறேன்.
பார்த்து சார், பார்த்து சார், பார்த்து பார்த்து மெல்லமாக மெல்லமாக எடுத்து சார், பார்த்து எடுத்து வைங்க,
பார்த்துப்பா, பார்த்து. மெதுவா கூட்டிட்டு வாங்க.
சார், பார்த்து சார், மெல்லமாக வைங்க, மெல்லமாக வைங்க, மெல்லமாக வைங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார், அவ்வளோதான் சார். வாங்க சார், வாங்க சார்.
உட்கார வைங்க.
அப்படியே லேசாக திரும்புங்க சார், லேசாக திரும்புங்க. அவ்வளோதான் சார், அவ்வளோ சார். அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க சார், அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க சார், அப்படியே அப்படியே உட்காருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான் சார்.
மெதுவா உட்காருங்க.
இந்த சேர் எடுங்க, சேர் எடுங்க, சேர் எடுங்க, சேர் எடுங்க, சேர் எடுங்க, சேர் எடுங்க, சேர் எடுங்க. அவ்வளோதான் சார், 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 அவ்வளோதான் சார்.
ஜெயராஜ், நீ அப்படி உட்காரு.
சந்தலட்சுமி, ஒரு டீ போட்டு கொண்டு வா. அப்படியாப்பா? சரி, தண்ணி கொண்டு வா சந்தனலட்சுமி.
இந்தாங்க தம்பி.
ஏன்பா நீங்க 2 பேருமே டாக்டர் தானே? அவர் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா மாறிட்டு இருக்காரே, நீங்க ஏதாவது புத்திமதி சொல்ல மாட்டீங்களா?
அக்கா, எது நடந்தாலும் நாங்கள் கண்டுக்க மாட்டோம். ஆனால் சார் சும்மா எடுக்க மாட்டேங்கிறாரு.
நியாயம் தர்மம் பார்த்து தான் சார் வேலை செய்வாங்க. அதுக்கு தான் இப்படி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஏன்பா நான் இருக்கக்குள்ளே அவருக்கு ஏதாவது புத்திமதி சொல்லுங்களாம்ப்பா.
சந்தாலட்சுமி, அவங்கள ஏன் சிரமப்படுத்துற? போய் சமையலை பாரு, போ, சாப்பிட்டு போவாங்க.
வேணாம் சார், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
சார், எனக்கும் ஒரு ஆப்ரேஷன் இருக்குது சார். நானும் கிளம்புறேன் சார்.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வாங்க.
வண்டியெல்லாம் லாக் பண்ணி வச்சப்பா.
ஆ பண்ணிச்சுண்ணா.
Sir sir sir.
Santhalakshmi, Santhalakshmi,
ஏங்க
யாரோ கூப்பிடுறாங்க பாரு.
யாருப்பா நீங்க?
மேடம், நாங்கள் SN Hariraman film director YouTube சேனல்லேருந்து வரோம் மேம்.
சரி, அதுக்கே இங்க வந்தீங்க?
நாங்கள் ஹரி டாக்டர் பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
பேட்டி எடுக்க வந்திருக்கீங்களா? பேட்டியாவது கோட்டியாவது, முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து.
மேடம், நாங்கள் டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வந்திருக்கோம்.
உங்க அப்பாயின்மெண்ட்லாம் இங்க செல்லாது. ஏற்கனவே அவர் சும்மா வாயில பேசுனதுக்கே கை காலை உடச்சி மண்டையை உடச்சி அனுப்பி வச்சிருக்காங்க. இன்னும் யூடியூப்ல போட்டீங்கன்னு வச்சுங்க, எங்க குடும்பத்தையே காலி பண்ணிடுவாங்க. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க.
சந்தாலட்சுமி, கோவப்படாத. நான் தான் அவங்கள வர சொன்னேன். உயிருக்கு பயந்துங்கன்னு எதுவும் பேசாம இருந்தா பிறந்ததுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும்.
வாழறதுக்கு அர்த்தம் இல்லைன்னா பரவாயில்ல, வாழறதுக்கு உயிர் முக்கியம்ல.
வேணாம், பயந்து வாழற உயிர் எனக்கு வேணாம். என் பொண்ணுகிட்ட நான் அனுமதி வாங்கிட்டேன். அவங்கள உள்ள விடு. நீ உள்ள போடி.
அப்பாவும் பொண்ணும் ஏதாவது பண்ணிட்டு போங்க. ஆனா இந்த போட்டோக்காரங்களுக்கு டீ போடு காப்பி போடுன்னு சொன்னீங்க, அப்புறம் எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும். பேட்டியில தேவையில்லாம பேசுனீங்க, நானே உங்களை இன்னொரு காலையும் உடச்சிடுவேன்.
தம்பி, கேமரா ரெடி பண்ணிக்கோ. தம்பி, சார் சொல்கிறத நோட்ஸ் எடுத்துக்கோ.
சரிங்கண்ணா.
சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டு உங்கள் மனசில் இருக்கிற வேதனையும் கருத்தையும் சொல்லுங்கள்.
வணக்கம். நான் மூல சம்பந்தமான ஒரு சிறப்பான டாக்டரு. என் பேரு SN Hariraman. இங்க நான் என்னுடைய பெருமையை சொல்ல வரல. அதே சமயம் என்னை யாரு எங்க அடிச்சாங்க அதையும் நான் சொல்ல விரும்பல.
என்னுடைய ஆதங்கம், துடிப்பு எல்லாமே இந்த மக்கள் மேலே தான் இருக்குது.
சார், கொஞ்சம் எல்லாத்துக்கும் புரியும்படி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார், ப்ளீஸ்.
தென்னிந்தியாவிலே மூளை சம்பந்தமான ஒரு சிறப்பான டாக்டர் நான் தான். இதை எல்லா மருத்துவரும் சொல்கிறாங்க. அதே சமயம் காசு காசுப்படாமல் உண்மையாக உழைக்கிற டாக்டர்னு தெரியும்.
ஓகே சார், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். கடைசியாக எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சீங்க?
சார், அங்கே என்ன சார் பிரச்சனை நடந்தது?
தம்பி, நான் கடைசியாக மதுரையில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனையில் வேலை செஞ்சேன்.
சார், அந்த மருத்துவமனை பேர் கொஞ்சம் சொல்கிறீங்களா சார்?
நான் அந்த பேரை சொல்ல விரும்பல.
சார், அவங்க தான் உங்களை அடித்து கொலை செய்ய பார்த்தாங்களா சார்?
சார் சார் என்ன சார் நீங்களே ஒரு கதையை சோடிக்கிறீங்க? என்னை அடிச்சதுக்கும் மருத்துவமனைக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. நான் மருத்துவமனையில் வேலை செய்யும்போது ஒரே கிராமத்துல இருந்து 5 பேர் ஒரே சமயத்தில் அட்மிட் ஆனாங்க. அதில் 2 பொண்ணுங்க, 3 ஆணுங்க. அதில் 12 வயசு பையனும் இருந்தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பாதிப்பு. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க. எனக்கு உறுதியாயிடுச்சு இவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்குதுன்னு. அதில் 2 பேர் ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. நோயாளிங்க தலையில் இருந்த நரம்பு எல்லாமே ஒரே மாதிரியாக பாதிக்கப்பட்டிருந்தது. அதெல்லாம் என்னன்னு பார்க்கும்போது அது இயற்கையாக நடந்ததா தெரியல. எல்லாருக்கும் அதில் செயற்கைத்தன்மை இருந்தது. சந்தேகப்பட்டு அவங்க அப்பா அம்மா வர வச்சு பேசி பார்த்தேன். 10 வருஷத்துக்கு முன்னால் அவங்களுக்கு என்னென்ன நடந்ததுன்னு கேட்டேன். அப்போதான் நான் ஒரு உண்மையை அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன்.